என் பேர் சதீஷ்ண்ணா.
ம்.
நான் வந்துட்டு வாழப்பாடியிலேருந்து அத்தனூர்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்லேருந்து வரேன்.
சரிங்க.
இவர் மணிகண்டனோட யூடியூப் சேனல் பார்த்தேன்.
ஆ.
இதுக்கு முன்னாடியே நான் மாடு இங்கே எடுத்திருக்கேன்.
சரிங்க.
கருங்கல்பாளையத்திலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணது கருங்கல்பாளையம் சந்தை தான்.
ம்.
இதுக்கு முன்னாடியும் மாடு எடுத்திருக்கேன். அது நான் நினச்ச அளவுக்கு இல்லை.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு ப்ரீடர்கிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு நோக்கம் என்னவா இருக்குன்னா, மாடு வராங்க அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடாது.
ம்.
அவங்க ஊர் என்ன, அவங்க ஊரோட கிளைமேட் என்ன, உங்களுக்கு இந்த மாதிரி மாடு கெப்பாசிட்டி இது தாங்குமா, வெயிலுக்கு தாங்குமா, உங்கள்கிட்ட டீசெண்டான கொட்டா இருக்கா, அப்படி இல்லைன்னா என்ன லாபம் நடக்கும் என்ன நஷ்டம் நடக்குன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், மாட்டில் வந்து என்ன லாபம் என்ன கிடைக்கும்னு ஃபர்ஸ்ட் எல்லாருமே பேசணும். நீங்கள் இன்னைக்கு 30 லிட்டர் பால் ஊற்றிடுறீங்கன்னா இன்னைக்கு ஆவரேஜாக எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க, இதில் 2 கிலோ போடு, அதில் 2 கிலோ போடு, எது எதில் 2 கிலோ, அந்த ஒரு தெளிவான ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
அதாவது உணவு கட்டுப்பாடை வந்து தெளிவாக சொல்லணுங்கிறீங்க.
உணவு கட்டுப்பாடு யாருமே இங்கே தெளிவாக சொல்கிறது இல்லை.
இப்போ இவர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரா?
நான் எதிர்பார்த்த மாதிரின்றதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு என்ன தேவைன்றதை அவர் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
மற்ற இடத்துல ரெஸ்பான்ஸ் தாண்டி இவருக்கு என்னன்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஒரு நம்மள்ட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசுறாரு. ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான்.
சரிங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு காமனான விஷயம், நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஒரு கையில தான் சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியும். ஸோ 10 கையில் எடுத்து ஒரே டைம்ல நம்மளால சாப்பிட முடியாது. அதே மாதிரி தான் 10 கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளால அவரால் ஃபாலோ பண்ண முடியும். நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு அவரையும் புஷ் பண்ண முடியாது, அவரும் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்து தருவான்னு பண்ண முடியாது. எந்த மாடு யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குதோ அப்படிதான் கொடுப்பாரு. அந்த அளவு பெஸ்ட்டாக பண்றாரு. இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம்.
இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம். சரி, ஓகே.
மற்றவங்களோட பெஸ்ட்டாக பண்றாரு. அவர் நினைச்சாருன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம், நல்லா ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
கஸ்டமரை ஒரு மாதிரி டீசெண்டாக ஹேண்டில் பண்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களோட கெப்பாசிட்டிக்கு என்ன தேவை இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி வாங்கி தராரு.
சரிங்க.
நான் ஒன்றுமே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாளைக்கு மேலாம் ஃபோன் பண்ணிலாம் வரல. நான் ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு இருந்திருக்கேன்.
ஆ.
எல்லாருமே யூடியூப்ல நார்மலாக பார்ப்பேன். நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் எடுத்திருக்கேன், அவரும் இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் எடுத்திருக்காரு. இப்போ வந்து நான் வந்து அவர் ஒரு இடத்துல எடுத்திருக்காரு, நான் ஒருத்தர்.
அவரு
இப்போ அடுத்து வந்து மூணாவதா இருக்கிறது நான் இவர்கிட்ட வந்தேன். மொத்த 2 பேரை கம்பேர் பண்ணக்குள்ள எனக்கு இவர் ஓகேவா இருக்காரு.
ஓகேவா இருக்காரு.
maatupannai எடுத்துடலாம் பண்ணிடலாம்லாம் பண்ண முடியாது. நானும் அப்படிதான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் கருங்கல்பாளையம் சந்தை வரக்குள்ள எனக்கும் அதே ஒரு புரிதல் இல்லாமல் நான் 3 மாடு 4.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன்.
சரிங்க.
அது நேரம் 15 பீஸும் ஒரு நாளைக்கு 30 கெப்பாசிட்டி எனக்கு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் யாரை வேணாலும் கூட்டு போய் நான் காமிக்கிறேன். என்கிட்ட பருத்தி கொட்டையும் இருக்கு, சோளத்திப்பி இருக்கு, கிழங்கு திப்பி இருக்கு, ஃபீடு எஸ்கேம் இருக்கு, மில்க் ரிச்சும் நான் யூஸ் பண்ணிட்டேன், கடலை புண்ணாக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இது எல்லாமே யூஸ் பண்ணியும் எனக்கு தேவையான பால் எனக்கு கிடைக்கல. அவங்க சொன்ன 30 லிட்டர்ல எனக்கு இன்னைக்கு பால் கிடைக்கல.
ம்.
நான் இப்பயும் கொண்டு போனால் உங்களுக்கு சாயந்தரம் தான் அதே மாடு 4 லிட்டர் தான் பால் பீசுது. இப்போ எனக்கு 4 லிட்டர் குறைஞ்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, பீசுறதே 4 லிட்டருங்கக்குள்ள.